Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி நம்ம எப்போவுமே ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த ரெசிபி தாங்க. ஆனால் நம்ம ஹோட்டலுக்கு போகாமல் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபுல்கா நல்லா புசு புசுன்னு எப்படி உப்பி வர்ற மாதிரி சுடுறது, அதுக்கு எப்படி மாவு பிசையணும் அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் 800 கிராம்ஸ் இருக்குங்க. இதை வந்து நம்ம இன்றைக்கி லக்னோவி மட்டன் க்ரேவி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. இந்த மட்டனுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 கப் கர்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு கர்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 1 மணி நேரம் மேரினேட் பண்ணுவோம். இப்போது நல்லா 1 மணி நேரம் ஊறட்டுங்க. ஃபுல்கா, நான், ரோட்டி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இந்த கிரேவிக்கு மசாலா பொடி அரைக்கணுங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நாம் இப்போ மட்டன் வந்து 800 கிராம்ஸ் இருக்குது. அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 இன்ச் பட்டை, ஒரு 6 லவங்கம், இது சாகி ஜீரா, இது வந்து 1/2 டீஸ்பூன், 2 பிரியாணி இலை, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி, 3 கருப்பு ஏலக்காய், 4 இல்லைன்னா 5 ஏலக்காய், பாதி அளவுக்கு ஜாதி பத்திரி. இது எல்லாத்தையுமே நம்ம வெறும் வாணலியில் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சுடு தண்ணியில் நம்ம சாஃப்ரானை ஊற வச்சு வைக்கலாங்க. ஊறட்டும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. 2 பிரியாணி இலை, 3 ஏலக்காய், இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு பட்டை.
சேர்த்துட்டு இப்போது நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு 200 கிராம் வெங்காயம். இப்போ பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க வெங்காயம். இப்போ நம்ம ஊற வச்ச மட்டனை இதோட சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் விடாமல் கிளறலாங்க. இப்போது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சுங்க. ஒரு 4-5 கப் தண்ணி சேர்த்து நல்லா வேகட்டும். மூடி போட்டு நம்ம சிம்மிலேயே வேக வைக்கலாம். இப்போது மட்டன் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. முந்திரி பேஸ்ட் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மூடி போட்டு சிம்மில் வேக வைக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஊற வச்ச சாஃப்ரான் தண்ணியும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மட்டன்லாம் சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், மட்டன் சூப்பராக வெந்துருச்சு. கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஃபுல்கா செய்கிறதுக்கு எப்படி வந்து மாவு பிசைறதுன்னு பார்க்கலாங்க. 3/4 கிலோவுக்கு மாவு எடுத்துட்ருக்கேன். உப்பு சேர்த்துட்ருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கிட்டா சப்பாத்தியும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி புல்காவும் செஞ்சுக்கலாம்.
இதில் தண்ணி 600 ml இருக்குங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி மிச்சம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தணும். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். சில மாவு வந்து அரை கிலோவுக்கே அரை லிட்டர் தண்ணி பிடிக்கும். சாஃப்டாக மாவு இந்த மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ நாம் இதை இப்படியே வச்சிடணும். ஒரு 10-15 நிமிஷம் இப்படியே ஊறட்டும். நல்லா பிசைஞ்சு வச்சுருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உருண்டையை நம்ம பிடிச்சி தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்படி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாங்க. பவுடரில் டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி டஸ்ட்டு பண்ணிவிட்டு அதை தேய்ச்சிட்டு நம்ம இந்த பக்கம் திருப்பிக்கணுங்க. மாதிரி திருப்பிட்டு நம்ம தேய்ச்சோம்னா ஈஸியாக தேய்க்கிறதுக்கு வரும். எடுத்து எடுத்து போட்டு தேய்க்கணும். திரும்பவும் டஸ்ட் பண்ணிக்கலாம். டஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், பாருங்கள் எந்த அளவுக்கு தின்னாக இருக்குது. இப்படி தேய்ச்சி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரோல் பண்ணிக்கலாம். இதில் போட்டுக்கலாம். பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெஸ் வச்சுட்டு டைரக்ட் ஃப்ளேமில் இப்படி காட்டிக்கலாங்க. பாருங்கள், பப்புன்னு வந்துருச்சா? இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா உப்பிடுச்சுனாவே போதும், வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ லைட்டாக இந்த பக்கமும் காட்டிட்டு நாம் இப்போ எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெந்துருச்சு இல்லைங்களா? இதில் போட்டுட்டு பட்டரோ நெய்யோ தடவிக்கலாங்க. இப்போ வந்துருச்சுங்களா? இப்போ திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக நம்ம நெய் தடவிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியுமே சுட்டு எடுத்துக்கலாங்க. கிரேவியை புல்கா கூட பரிமாறிக்கலாங்க. சூப்பராக நமக்கு புல்காவும் சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. அருமையான டேஸ்ட்டில் நமக்கு லக்னோவி மட்டன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சுங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சால். பாருங்கள், மட்டன் வந்து ரொம்ப அருமையாக சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ மட்டனோட வச்சு நம்ம இந்த ஆனியனையும் சேர்த்துக்கலாங்க. ஆனியனையும் சேர்த்துட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். புல்காவும் இந்த மட்டன் கிரேவியும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.